பெற்றால் ராமணத்தி பேரிட்டால் மாரியவே. வளத்தாண்டா பைரவித்தாண்டா வளத்தாண்டா பைரவித்தாண்டா கருப்பையா, நீ பிறந்தாய் மலையாளம் பிறந்தாய் மலையாளம் கருப்பையா, நீ இருந்தாய் மேனாடு. என் வண்டத்துறையே வண்டத்துறையே வணங்கா முடிய வழக்காளி வள்ளத்து பொன்கருப்பு. என் கோட்டை கருப்பையா, என் கோட்டை கருப்பையா, என் சந்தன கருப்பையா, என் சங்கரலிங்க கருப்பையா, சங்கிலி கருப்பையா, ஐ எங்கள் மாளிகைப்பாறை கருப்பையா. ஐயா நீ எந்த வனத்தில் எந்த காட்டில் எந்த பூந்தோட்டத்தில் நீ இருந்தாலும் இப்போ இந்த நேரம் ஐ நீ இப்போ இந்த நேரம் இப்போ இந்த நேரம் உன் சனங்களெல்லாம் காத்திருக்க நீ சதுராடி வருவாயே. ஐயா உன் மக்களெல்லாம் காத்திருக்க நீ மருளாடி வருவாயே. ஐயா உன் பிள்ளையெல்லாம் காத்திருக்கு, ஏய் உன் பிள்ளையெல்லாம் காத்திருக்கே ஐயா நீ சீறி வாருமையா. ஐயா என் கோட்டை கருப்பையா, ஐயா நீ முத்து கருப்பையா, நீ மூர்க்கமுடன் வாருமையா. என் மாரநாடு கருப்பையா, நீ மருளாடி வாருமையா. ஐயா நீ அந்த வெள்ளை குதிரை ஏறி டேய் நீ அந்த வெள்ளை குதிரை ஏறி நீ வேகமாக வந்திட ஐயா. ஐயா நீ அந்த கருங்குதிரை ஏறி நீ என் கருவறுக்க வாருமையா. ஐயா நீ இப்போ இந்த நேரம், ஐயா நீ இப்போ இந்த நேரம் இந்த பூஜையை ஏற்றுக்க நீ எங்கள் ஐயா நீ பதினெட்டாம் படி கருப்பையா, நீ அந்த அழகர் மலை கோவிலை விட்டு வாரும் ஐயா. ஐயா உன் பாலகன் அழைக்கிறேனே, ஐயா உன் பாலகன் அழைக்கிறேன், நீ பறந்தாடி வாரும் ஐயா. ஐயா நான் உன்னை வேண்டி அழைக்கிறேனே, நீ விளையாடி வாரும் ஐயா. ஐயா அந்த உடுக்க சத்தம் கேட்கலையோ, ஐயா அந்த உடுக்க சத்தம் கேட்கலையே, நீ உடனே நீ வாரும் ஐயா. ஐயா அந்த பம்ப சத்தம் கேட்கலையோ, நீ பறந்தாடி வாரும் ஐயா. ஐயா வாரும் ஐயா.